இது வந்து ராஜஸ்தான் அசோசியேஷனோட ஸ்போர்ட்ஸ் ஒலிம்பியாட். நம்ம வந்து லாஸ்ட் இயர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணது, 1967ல ஸ்டார்ட் பண்ண இந்த ராஜஸ்தான் அசோசியேஷன் சமுதாயோட எல்லா ஆளுக்கு ஒரு கூட கொண்டு வந்துட்டு ஒரு ஆக்டிவிட்டி பண்றதுக்காக நம்ம ராஜஸ்தான் ஒலிம்பியாட் லாஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த வருஷம் ரெண்டாவது வருஷம். கிட்டத்தட்ட ஒரு 2000 ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க, கம்யூனிட்டி ஆளுங்கெல்லாம் சேர்ந்துட்டு வேரியஸ் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி நாங்கள் இன்னைக்கு பண்றோம். இன்னைக்கு நம்ம ப்ரோக்ராம்ல சீஃப் கெஸ்ட் வந்து மங்கத்ராம் சர்மா, IAS officer. Guest of honour வந்து மேக்நாத் ரெட்டி, ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாடோட மெம்பர் செக்ரட்டரி, IAS officer. அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு வராங்க. ஸோ நம்ம அசோக் முந்த்ரா சார், நம்ம இந்த ஸ்போர்ட்ஸ் ஒலிம்பியாடோட சேர்மன் சார் தான் வந்து இந்த மொத்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்றதுக்கு கோஆர்டினேட் பண்றது, மொத்தம் நம்ம டீம் ஒர்க் கிட்டத்தட்ட 50ல இருந்து 100 பேரை டே நைட் லாஸ்ட் 3 மந்த்ஸா இந்த ஒலிம்பியாட் ஆக்டிவிட்டி பண்ணி இருக்கிறாங்க. ஒரு 8ல இருந்து 10 சண்டே லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ்ல நம்ம வந்து இந்த sports olympiad related sports activity, volleyball, cricket, table tennis, kho kho, kabaddi, இந்த மாதிரி ஒரு 12 கேம், செஸ், கேரம், 12 கேம் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து முடிவந்தது ஃபைனல் டே. இன்னைக்கு வந்து மெயின்லி நம்ம ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் ஆக்டிவிட்டிஸ் வந்து இன்னைக்கு இருக்கு. ஸோ இன்னைக்கு காலைல 10ல இருந்து ஈவினிங் 4 ஓ கிளாக் வரைக்கும் ஃபுல் டே இன்னைக்கு நேரு ஸ்டேடியம்ல நம்ம இந்த ஆக்டிவிட்டி நடப்போது. 2500 பேர் எல்லா ஆளும் வராங்க. எல்லா அரேஞ்ச்மெண்ட் இங்கே பண்ணி வச்சிருக்கோம். எல்லாருக்கும் thank you. Jai Jinendra.
எத்தனை ஸ்கூல் பார்ட்டிசிபேட் பண்ணுது சார்?
இதுல வந்து கிட்டத்தட்ட 30 ஸ்கூல் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஒரு 3 நாள் காலேஜ் கூட பார்ட்டிசிபேட் பண்றாங்க.
எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்து பார்ட்டிசிபேட்?
ஒன்லி சென்னை டிஸ்ட்ரிக்ட் தான். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு கிட்ட ஒன்லி 50 கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ்ல நம்ம சிட்டிக்கு கிட்ட இருக்குது காலேஜ், ஸ்கூல் தான் நம்ம பார்ட்டிசிபேட் பண்றாங்க.
இப்போ என்ன மாதிரியான பயிற்சி கொடுத்து நீங்க அந்த போட்டிக்கு மாணவர்களை அழைச்சிங்க?
இல்ல, இது வந்து காம்படிஷன் மாதிரி நினைச்சிருக்கோம். நிறைய ஆக்டிவிட்டி இருக்கு. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் பிரைஸ் இருக்கு. இதுக்கு ஓவரால் வந்து நம்ம ஸ்பான்சர் ஒருத்தர் இருக்காங்க, சுபாஷ் சந்திரா அக்கா. அவங்க தான் இதை ஃபுல்லா ஸ்பான்சர் பண்ணாங்க. டிராஃபி ஸ்பான்சர் தனியா இருக்காங்க, ஃபுட் ஸ்பான்சர் தனியா இருக்காங்க. இது ஒரு கம்யூனிட்டி கூட பண்ணிட்டு ஒரு ஆக்டிவிட்டி, எல்லாருக்கும் கூட சேர்ந்த வேண்டியது இந்த ஒரு ஆக்டிவிட்டி. ஸோ இதுல நிறைய ஆளுங்கெல்லாம் சேர்ந்துட்டு ஃபெலோஷிப்பு, இதுதான் நம்மளோட ஆப்ஜெக்ட்.
இந்த இன்றைய கால மாணவருக்கு எப்படி ஆர்வம் இருக்கு இந்த மாதிரி ஒலிம்பியாட்?
நாங்க through social media, WhatsApp, news பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இந்த வந்து இருக்குது காம்படிஷன், நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, ரெஜிஸ்டர் பண்ணுங்க. எல்லாமே ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் சரி, மெம்பர் சரி, different age category from 5 year boy to 65, 70 year old people also participating. So இதுல வந்து வயசு, ஏஜ் பிரகாரம் கேட்டகரி இருக்கு. எல்லா ஸ்போர்ட்ஸ்லயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஏஜ் கேட்டகரியில அவங்க பார்ட்டிசிபேட் பண்றாங்க.
ஸ்கூலோட பார்ட்டிசிபேஷன், பேரண்ட்ஸோட சப்போர்ட் எப்படி இருந்தது?
எல்லாமே நல்லா இருந்துச்சு. நம்ம கோஆர்டினேட், நம்ம டீம் வந்து ஒரு 4 மாசம் 5 மாசம் இதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்றாங்க. எல்லாம் ஸ்கூலுக்கு ஃபர்ஸ்ட் லெட்டர் போட்டோம். அவங்க எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் கன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. அவங்க மெம்பர்ஸ் லிஸ்ட் யார் யார் வராங்க கொடுத்தாங்க. ஸோ இது ஒரு 3 மந்த் ப்ராசஸ் போயிட்டே இருக்கு. நம்ம டீம்ல இருந்து கூட ஃபாலோ பண்றாங்க. ஸ்கூலும் நம்ம கிட்ட அப்பப்போ அப்டேட் வாங்கிட்டே இருக்காங்க.
இப்போ இந்த பார்ட்டிசிபேஷனுக்கு ஏதாவது ஃபீஸ் மாதிரி இருக்கு இல்லை ஃப்ரீயா?
நார்மலி ஃபீஸ் கிடையாது sir. It's a zero fees, all to support the community we are doing. But some places online we are asking for 50, 100 rupees, which is negligible. Just for the sake that people அவங்க வந்து ஒரு 100 ரூபா கொடுத்தோம் கண்டிப்பா வரணும்னு சொல்ல ஒரு 50 ரூபா 100 ரூபா அங்கங்க சில இடத்துல கேட்கறோம். சில இடத்துல அது கூட நாங்க கேட்கல.
ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, sports is a media of communication. Sports பிரகாரமா எல்லாம் சொசைட்டியை நாங்க ஈஸியா பைண்ட் பண்ணலாம். அதனால இது ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ்ல பாத்தீங்கன்னா, நாங்க சின்ன வயசுல இருந்து எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து 60-80 வயசு வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் நாங்க வச்சிருந்தோம். இந்த ஃபுல் 11 12 இன்னும் சண்டேஸ்ல என்னன்னா ப்ரோக்ராம் நடந்தது. அதுல எல்லா டைப் மெம்பர்ஸ் இன்வால்வ் ஆகுனாங்க. சீனியர் மெம்பர்ஸ் இருந்தாலும் சரி, ஜூனியர் இருந்தாலும் சரி, எல்லாம் இன்வால்வ் ஆகுவாங்க. லேடிஸும் இன்வால்வ் ஆகுனாங்க. லேடிஸ்க்கு bowling வச்சாங்க.
அப்படி Sir, Ashok sir நம்ம
Disabled.
அசோக் முந்த்ரா.
சேர்மன். तो भी बोलते आप इंग्लिश में बोलते ना.
English.
We have organized a basketball tournament for disabled different people, Different able people, all over from Chennai, all over from Tamil Nadu, Madurai, Coimbatore, Salem எல்லா இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 64 டீம் வந்தது.
Different able.
அவங்களுக்கும் நாங்கள் இது ஒரு டூர்னாமெண்ட் அரேஞ்ச் பண்ணோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப லைக் பண்ணாங்க. அடுத்த வாட்டி கூட இதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு கேம் ஃபார் டிசேபிள் பர்சன்ஸ் நாங்கள் அரேஞ்ச் பண்ணுவோம்.
இதுல மெயின் பாத்தீங்கன்னா எங்களது ராஜஸ்தானி சமுதாயத்துல இருக்கிற எல்லா ஸ்கூல்ஸ் நாங்க மெயின் கவர் பண்ணிட்டோம். பிளஸ் ராஜஸ்தானி எங்க டீம் கவர் பண்ணிட்டோம். ஃபுல் சென்னைக்கு நாங்க இது ப்ரோக்ராம் பண்ணோம். எல்லாம் that is open to all மாதிரி இருந்தது. கொக்கோ கபடியில் பாத்தீங்கன்னா all the students from the schools participated. ஒரு ஒரு இதுல 12 12 ஸ்கூல், இன்னைக்கு கூட 34 ஸ்கூல் சார் சொன்ன மாதிரி இருக்காங்க.
By bringing this sports Olympiad, we are bringing all the Rajasthanis into one umbrella. That is the main motto of this Olympiad.
We are very thankful to all the press and media for giving their valuable support for this Rajasthan Olympiad.
Thank you.
Thank you very much, all the media persons.
Thank you. Stage.